பிரபல பின்னணி பாடகி இறந்து போயிருக்காங்க. அவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவோட பிரபல பின்னணி பாடகி umaramanan அவங்களுக்கு எழுபத்தி ரெண்டு வயதாகுது. உடல்நலக்குறைவால சென்னையில இறந்து போயிருக்காங்க. திரையுலகில் பின்னணி பாடகிகள்ல இவங்களோட குரல் ரொம்ப வித்தியாசமானதாகவும் தனித்தன்மை வாய்ந்ததா இருக்கும். இவருக்கு அதிகமான வாய்ப்புகளை கொடுத்ததே இசைஞானி இளையராஜா தான். சென்னை அடையாறு பகுதியில் வசித்து வந்த umaramanan கடந்த சில மாதங்களா உடல்நல பிரச்சனையால் அவதிப்பட்டு அதுக்கு சிகிச்சையும் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில அவங்களோட வீட்டிலேயே நேற்று இறந்து போயிருக்காங்க. இசைக்கலைஞர் ஏ வி ரமணனின் இசைக்குழுல பாடி வந்த உமா அதுக்கப்புறம் ரமணனையே காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல கிருஷ்ணலீலை அப்படிங்கிற படம் மூலமா தான், மோகனகண்ணன் அப்படிங்கிற பாட்டு மூலமா தான் சினிமாக்குள்ளேயே என்ட்ரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா பூங்கதவே தாழ்த்திரவாய் அப்படிங்கிற பாடல் மூலமா தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே பிரபலமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் இசைஞானி இளையராஜா இசையில நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. அவரோட இசையில மட்டும் கிட்டத்தட்ட நூறு பாடல்களை பாடியிருக்காங்க. சினிமா தங்களோட இசைக்குழு தவிர்த்து வேற பொது வெளியில umaramanan பெரிய அளவுல வரமாட்டாங்க. எந்த ஒரு சமூக வலைதளங்கள்லையும் அவங்க கிடையாது. umaramanan மறைவு இசை ரசிகர்கள் மத்தியில ரொம்ப பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி நம்மளுமே கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நன்றி.